ஓம் நம சிவாயம். ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ணாமலையார் ஆசீர்வாதத்தில் எல்லாரும் நல்லா தான் இருப்பீங்க. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன். இப்போது வழியில் போயிட்டுருக்கிறீங்க, ஹைவேலையோ இல்லை ரோட்டில் எங்கேயோ நார்மலாக போயிட்டுருக்கிறீங்க, ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் நார்மலாக ஒரு நல்ல மனுஷன் என்ன பண்ணுவாங்க? போய் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு முதலுதவி செய்யணும் இல்லைங்களா? அந்த உயிர் துடிச்சிட்டு இருக்குது, அதை போயிட்டு நீங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு அதை போய் ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டும் ஷேர் சாட்டில் போட்டுக்கிட்டும் இருக்கிறீங்களே, அதெல்லாம் நியாயமா? அந்த வீடியோ எடுக்கிற நேரம் நீங்கள் போய் அவங்களுக்கு ஒரு முதலுதவி செஞ்சுக்கிட்டோ இல்லை ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுனீங்கன்னா எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு உயிரை காப்பாற்றி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் அவங்கள நம்பி யாரெல்லாம் இருக்காங்களோ, எத்தனை குடும்பம் இருக்குதோ, எத்தனை பேர் அவங்கள நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்களோ, அவங்க எல்லாரோடைய லைஃப்பையும் காப்பாற்றின மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இனிமே அட்லீஸ்ட் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஏன்னா ஒரு ரெண்டு பேர் திருந்தினீங்கன்னா கூட நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். அண்ணாமலையாரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஓம் நம சிவாயம். நன்றி. நல்லதே நடக்கும்.